எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மக்கள் அதிக அளவில் ஒன்று கூடும் இடங்களுக்கு செல்வதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு தமது பிரஜைகளுக்கு விடுத்துள்ள பயண ஆலோசனைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இடங்களில் வன்முறைகள் ஏற்படலாம் எனவும் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அலுத்கம மற்றும் பேருவளை ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட அமைதியின்மையை அடுத்து ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு தமது பிரஜைகளுக்கு இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. இதேவேளை அலுத்கம மற்றும் பேருவளை ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை தயாரித்துள்ளதாக அதன் ஆணையாளர் கலாநிதி பிரதீபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். தமது ஆணைக்குழுவின் விசாரணை குழு ஒன்று நேற்று அந்த பிரதேசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை அலுத்கம மற்றும் பேருவளை சம்பவங்கள் தொடர்பில் கருத்து வெளியிடுவதற்காக சில சமய அமைப்புகள் ஒன்றிணைந்து இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தன.
දැන් අලුත්ගම සිද්ධිය
அலுத்கம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தோம். எனினும் போலீசார் மௌனமாக இருந்தனர். பிரதேச மக்கள் போலீஸ் நிலையத்தை சுற்றி வளைத்தனர். அவ்வாறு அழுத்தம் கொடுக்கும் போதே அவர்கள் விழித்தெழுந்து முறைப்பாட்டை விசாரணை செய்ய முற்படுகின்றனர். ஆரம்பத்திலேயே போலீசார் உரிய முறையில் செயற்பட்டிருந்தால் இன்று இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது.
අපි ඉල්ලා සිටිනවා.
சட்டத்தை இலங்கையில் உறுதிப்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு சம்பவம் இடம்பெற்றால் அதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறான முறையில் செயற்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இலங்கை நாட்டில் இப்பொழுது சந்தோஷமாக மக்கள் வாழ்கின்றார்கள். எனவே இலங்கை நடைபெறும் சிறு விடயங்களை பெரிதாக்கி உலக ரீதியாக இதை கொண்டு வந்து இலங்கை நாட்டுக்கு பெயரை பாதிக்கும் வண்ணம் தான் அவர்கள் முயல நினைக்கின்றார்கள். இதற்கு நாங்கள் இடமளிக்க கூடாது.
அலுத்கம பேருவலை பிரதேசங்களில் நடைபெற்ற அந்த அசம்பாவித சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் மத தலைவர் என்ற ரீதியிலே. எனவே மேற்கத்தியவாதிகள் இதுக்கு பின்னணியிலே இருப்பது நன்றாக தெரிகின்றது.